Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்த நேமுக்கு நேராக இருக்குங்க. ஸோ அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்கள் என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை இன்றைய முதல் நீங்கள் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து தரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த இரண்டையுமே கடைபிடிச்சிங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 5ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசியை சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இருக்குங்க. 7ஆம் இடத்திலிருந்து சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்து கொண்டு ராசியை பார்க்கிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் அழகாக இன்றைய தினம் பேசுவீங்க. உங்க தோற்றமும் அழகாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. கனிவாக பேசி உங்களது காரியங்கள் பெரும்பாலானவை சாதித்துக் கொள்ள கண்டிப்பா இன்றைய தினம் உகந்த தினம் என்பதால் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தோற்றம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. தோற்ற பொலிவு இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக பொலிவான முகம் காரணமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களை பார்ப்பவர்கள் எல்லாருமே இன்றைய தினம் மனமகிழ்ச்சியில் கொள்ளக்கூடிய வகையில் உங்களது தோற்றம் அழகாகுங்க. எனவே நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நல்ல முடிவுக்கு வருங்கிறதுனால தயங்காம அதை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக ஆனந்தம் உங்களுக்கு பெருகும். வியாபாரிகளுக்கு நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றங்கள் வியாபாரத்துல இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு காணப்படும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரான நாளாக இன்னைக்கு நீங்க அமைய பெறுவீங்க.
அரசியல்வாதிகள் சில பேர் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை அமையுற மாதிரி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. நண்பர்கள் உதவி இன்றைய தினம் பெருகி காணப்படும் என்பதால் காரிய வெற்றிகளை பெறுவதற்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நண்பர்கள் மூலமாக இருக்குங்க. உங்க நல்ல நிலைக்கு கொண்டு போறதுக்கூடிய வகையில் முன்னேற்றகரமான செயல்பாட்டு திட்டங்களை, சுய மேம்பாட்டு திட்டங்களை உங்க சக்தியை இன்னைக்கு நீங்க செலவிடுங்க. கண்டிப்பா அதன் மூலமாக பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. வீட்டுல சின்ன சின்ன பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பணம் அதுல கொஞ்சம் செலவாகக்கூடிய யோகம் இருக்கு. இதனால மனசார நீங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. உறவினர்கள் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன பயணங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு சௌகரியமாக நல்ல வகையிலேயே அமையும் நண்பர்களே. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கடினமான வேலை இன்றைய உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் தினசரி வாழ்க்கையிலிருந்து ரிலாக்ஸ் செய்வதற்கு நல்ல நேரமும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே உங்களுக்கான ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்கள் மீது அதிக அக்கறை காட்டக்கூடிய நல்ல புரிதல் கொண்ட நண்பர்கள் கண்டிப்பாக இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாரை நம்பியும் எதுக்காகவும் நீங்க எந்த விதமான வாக்குறுதிகளும் கொடுத்துடாதீங்க. வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில நீங்களும் உங்களது மனம் கவர்ந்த காதலரும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி கரைந்து உருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கல்விக்கான முயற்சிகள் மாணவர்களுக்கு சிறப்பாக கைகூடும் என்பதனால கண்டிப்பாக நல்ல ஒரு அலர்ட்டா இன்னைக்கு செயல்படுவீங்க. கல்வி சம்பந்தமான முயற்சி எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் தரக்கூடிய வகையில் சிறப்பாக அமையும் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கையை கற்கண்டாக இனிக்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. எனவே திருமண வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். வெளியூர் பயணங்கள் மூலமாக புதிய புதிய அனுபவங்கள் ஏற்படுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வகையில் சில திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய நாளாக அமையுங்க. இன்றைய தினம் அந்யோன்யமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய உறவுகள் வந்து கண்டிப்பாக இன்னும் நெருக்கமாக நல்ல சூழ்நிலை மாறக்கூடிய பாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த செயல் செஞ்சாலும் சுறுசுறுப்போடு செஞ்சு முடிப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய யோகம் அமைப்பது நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக ரெட் கலர் அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்க எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி ரொம்ப வேகமாக நல்ல ஒரு கலகலப்பாக சுறுசுறுப்பாக
உற்சாகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே எல்லா செயல்களும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. எதிர்பாராத நல்ல நல்ல வாய்ப்புகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப சுறுசுறுப்பான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள், ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மன நிறைவு பெறும். மன நிம்மதியான நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. மேலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள்ட்ட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்கள் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வகையில், அதை தீர்க்கக்கூடிய வகையில் நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில நிறைய போட்டிகளை நீங்க சந்திப்பீங்க. ஆனால் அதுல பெரும்பாலான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணங்கள், அலுவலக பணிகள் சம்பந்தமாக இன்றைய தினம் ஏற்படலாம். அதன் மூலமாக நல்ல நல்ல அனுபவங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு புரிந்துணர்வு, நெருக்கமான பாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.